எவ்வளோ பெருசு பாருங்க. மேலே பாரு, மேலே பாரு, அங்கே பாரு. நிறைய பேர் இன்ஸ்டாவில் வீடியோ போட்டாங்க. ஆனால் வந்து ஃபுல் வீடியோவே இருக்காதுன்னு வைங்களேன். ஏன்னா இதை பற்றி ஃபுல்லாக ஒரு நிம ஒரு நிமிஷத்தில் சொல்ல முடியாது. அது வந்து நிறைய பேர் வீடியோ போட்டிருந்தாங்க, அதில் வந்து ஃபுல் டீட்டெயிலும் தர முடியாது. அதனால தான் சரி வரலாம், கண்டிப்பாக வந்து வீடியோ எடுக்கலாம், மக்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்த முக்கியமான காரணமே. எப்படி தான் போகிறாங்களோ தெரில. இருங்க, அந்த சைடு கத்திக்கிட்டு இருக்காங்க, என்னன்னு காட்டுறேன். ஐயோ, குடல் வெளியே வந்துருங்க சத்தியமாக. வாட்ஸ்அப் மக்களே, welcome to Monu world. நான் உங்கள் மோகன். நம்ம இப்போ எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா erode texvalleyக்கு வந்திருக்கோங்க. முதல் முறையாக பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் வந்து kadalkani show போட்டிருக்காங்க, அதை பார்க்க தான் வந்திருக்கோம். இங்கே வந்து ப்ரைஸ் டீட்டெயில் வந்து எவ்வளோ இருக்குது, இங்கே நிறைய games எல்லாம் இருக்குங்க. அது இல்லாமல் அந்த games டீட்டெயிலுக்கான ப்ரைஸ் டீட்டெயில் எவ்வளோ இருக்குது, அப்புறம் வந்து இந்த kadalkani ஷோவுக்கு வந்து எவ்வளோ வருது, அது ஃபுல் டீட்டெயில் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது பயங்கரமாக இருக்குங்க, சரியான கூட்டம். அதுவும் நம்ம இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டோங்க. டிக்கெட் வாங்குவோமானே தெரியல. பேக் கேமராவில் காட்டுறோம் பாருங்க, எவ்வளோ கூட்டம்னு பாருங்களேன். டிக்கெட் இன்றைக்கி வாங்கின மாதிரி தான் மக்கள். அதுவும் இந்த ஞாயிற்றுக்கிழமைனால எல்லாருமே வந்துட்டாங்க. செம பிரம்மாண்டமாக இருக்குது மக்கள், பயங்கர கூட்டம் மக்கள். நம்ம டிக்கெட் வாங்குறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிருமாட்டிருக்கு. ஃபஸ்ட்டு டைம் போட்டிருக்கனால இவ்வளோ கூட்டமாட்டிருக்கு மக்கள். எவ்வளோ கூட்டம் வந்திருக்கு பாருங்கள். உள்ளே போகங்களே அவ்வளோதாங்க, ஒரு மணி நேரம் ஆயிரும் எனக்கு தெரிஞ்சு. ஆனால் வந்து ஃபஸ்ட் டைம் நடக்குதுங்க ஈரோட்டில், அதனால ஃபுல்லாக இவ்வளோ கூட்டம் இருக்குது. இங்கே நிறைய உள்ள games எல்லாம் இருக்குங்க. அதுக்கான ப்ரைஸ் டீட்டெயில் எவ்வளோ ஆகுது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி யாராச்சும் இந்த ஷோக்கு வர மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்க பார்த்துட்டு வருவாங்க. ஏன்னா ப்ரைஸ் எல்லாம் எவ்வளோ இருக்குது என்னன்னு தெரியாது. அவங்க வீடியோ பார்த்துட்டு வந்தாங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குல்ல, அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்படியே வந்து வீடியோ வந்து ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள், அப்போ தான் யூடியூப் வந்து ரெக்கமெண்ட் பண்ணும். ஆனால் செமையாக இருக்குங்க, பிரம்மாண்டமாக இருக்குது. நான் நினச்சி கூட பார்க்கல, ஒரு திருவிழா மாதிரி இருக்குங்க. பின்னாடி பார்த்தாவே தெரியும் எப்படி இருக்குது பாருங்கள். சரி மக்கள், நானும் போயிட்டு டிக்கெட் வாங்கிட்டு வரேங்க. மக்கள் டிக்கெட் வாங்கியாச்சுங்க. இந்த ரெண்டு ஒரு மூணு லைன் இருக்குது. அது வந்து கேஷ் ஒன்லிக்கு மட்டும் இந்த ஸ்டார்டிங் ஃபஸ்ட் லைனுங்க. நீங்கள் அவசரப்பட்டு எல்லாருமே இந்த ஸ்டார்டிங்கில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இங்கே நின்று வாங்கிடாதீங்க. அங்கே இன்னும் ஒரு நாலு இது இருக்குங்க, அதில் போய் நின்று வாங்கிக்கோங்க. அது இல்லாமல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிளாக்லேயே வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் டிக்கெட் வாங்கி கொடுத்தேங்க. இப்படி லைனில் நிற்கிறோம்ல, அப்போ வந்துட்டு இடையில வந்து இப்போ அமௌண்ட் கொடுத்து வாங்க சொல்லி இப்போ ரெண்டு டிக்கெட் ஆச்சுங்க. போய் இந்த ஒரு டிக்கெட் வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவர் ஒரு நாலு கேட்டார், நான் ஒரு அஞ்சா வாங்கிட்டேன். ஓகே மக்கள் போகலாம். இது பார்த்தீங்கன்னா உள்ள என்ட்ரன்ஸ்க்கு வந்து ஒரு எண்பது ரூபா ஆகுதுங்க.
டிக்கெட் வாங்கினதுக்கப்புறம் கிழிச்சு கொடுத்துட்றாங்கங்க. இன்னைக்கு என்னன்னு தெரியல, எவ்வளோ கூட்டமாக இருக்குது மக்கள். அப்பா, ஒரு பெரிய பிரம்மாண்ட திருவிழா மாதிரி இருக்குங்க. ஈரோட்லேயும் இவ்வளோ வந்து மாரியம்மன் கோயில் ஃபங்க்ஷனுக்கு தான் கூடும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து குடும்பத்தோடு என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. போய் பார்க்கலாங்க, கடல் கண்ணியை பார்த்தே ஆகணும்.
புரிஞ்சு போச்சு.
இது ஆல்ரெடி இங்கே வந்து texvalley இது போட்டிருந்தாங்க மக்கள், தாஜ்மஹால் வந்து போட்டிருந்தாங்க, தாஜ்மஹால் செட்டிங்ஸ் போட்டிருந்தாங்க. அப்போ கூட இவ்வளோ கூட்டம் வரல, ஆனால் இப்போ பயங்கர கூட்டம். ஆ ஆமாங்கண்ணா. அப்பா இவ்வளோ கூட்டமாக மக்கள், நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க இவ்வளோ கூட்டம் இருக்குன்ட்டு. ஏய் பாப்பா பார்த்துக்கோ. வாவ் மக்கள், ஐயோ என்னங்க இவ்வளோ கூட்டம், நம்ம வீடியோவே எடுக்க முடியாதாட்டிருக்கு. இது வந்து ஒரு சப்வே மாதிரி போட்டு வச்சுருக்காங்க, அதுக்குள்ளே ஃபிஷ் எல்லாம் விட்டு வச்சுருக்காங்க. நகர்ந்தாங்கன்னா கொஞ்சம் தெரியும். இதுதான் ஃபுல்லாக ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸு. ஏ செமையாக இருக்குங்க. தெரியுதா மக்கள், பெரிய பெரிய ஃபிஷ்ஷாக விட்டு வச்சுருக்காங்க.
பெரிய மீன்
பிடிச்சிடலாமா மீனை? மீனை பிடிக்கலாமா?
பிடிச்சிடலாம்.
ஓ இதனால தான் இவ்வளோ பேர் நின்றுட்டு இருக்காங்களா மக்கள். இந்த சைடு மேலே பாருங்க, ஐயோ இந்த சைடு பாருங்க. அப்பா ஏங்க அது ஒரு பத்து கிலோக்கு மேலே வருங்க. சரியான கூட்டம், வேர்த்து ஊத்த ஆரம்பிச்சிருச்சு. ஃபிஷ் பாத்தியா எப்படி இருக்கு? அங்க பாரு பெரிய மீன். அச்சோ எவ்வளோ பெருசு பாருங்க. மேல பாரு, மேல பாரு, அங்க பாரு. ஐயோ எல்லாம் குட்டி குட்டி மீன் தான் இருக்கு. மீன் அச்சோ வேத்தே போச்சு பாப்பாவுக்கு.
பாறை மீன்லாம் பிடிச்சிட்டு வச்சிருக்காங்களாட்டிருக்கு. மக்கள் ஃபைனலாக kadalkani பார்க்க வந்தாச்சுங்க. ரெண்டு பேர் இருக்காங்க உள்ள. இருங்க இந்த சைட் காட்டுறேன். செம்மையா இருக்குங்க. ஆனால் கூட்டம் தான் பயங்கரமாக இருக்கு. இருங்க பக்கத்தில் போய் காட்டுறேன்.
பாப்பா இந்த பக்கம் வா.
மக்கள் தெரியுதா? பாப்பா பாப்பா பின்னாடி பார்த்து வா. மக்கள் செமையா இருக்குங்க. ஆனால் இவங்க எப்படி ஆக்சிஜன் எடுக்கிறாங்கன்னு தெரியல மக்கள். ஒரே செகண்ட் இருங்க, கொஞ்சம் லைட்டாக முன்னாடி போய் காட்டுறேன். அவங்க மேலே போய் ஆக்சிஜன் எடுத்துகிட்டு வருவாங்களாட்டிருக்கு. இது ஒரிஜினல் kadalkani இல்லைங்க, சும்மா வந்து ட்ரெஸ்ஸிங் பண்ணி இது பண்ணியிருக்காங்க. இதா பாருங்க, போய் பின்னாடி போய் ஆக்சிஜன் எடுத்துட்டு அப்புறம் தான் உள்ளே வராங்க. ஆனால் அந்த சைடு ஒருத்தங்க இருக்காங்கங்க, அவங்க ஆக்சிஜனே எடுக்கிறதே இல்லை. ஃபுல்லாக ஹார்ட்டிங்லாம் விட்றாங்கங்க. மக்கள் மக்கள் எப்படி செமையா இருக்கா? அப்பா மக்கள் மூச்சே திணறிடுச்சுங்க. ஐயோ எப்படி வேத்திருச்சு பாருங்க. அது கரெக்டாக நம்ம வந்து வீக்கெண்டில் வந்துட்டோம்ல, அதனால வந்து கரெக்டாக சிக்கிக்கிட்டோங்க. ஆனால் நல்லா இருந்துச்சு. இத்தனை மக்களோட பார்க்குறப்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ஏன்னா எவ்வளோ மக்கள் பார்த்தீங்களா, இன்னும் இந்த சைடில் நிறைய இருக்காங்கங்க. ஐயோ சூப்பராக இருந்துச்சு, செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. இதுக்கு மட்டும் என்ட்ரி ஃபீஸ் வந்து எண்பது ரூபா. இன்னும் இங்கே நிறைய games எல்லாம் இருக்குங்க. அதுக்கெல்லாம் எவ்வளோன்னு சொல்லி நம்ம போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பாப்கார்னு எல்லாமே இருக்குங்க. ஒரு திருவிழா மாதிரி தான் இருக்குது. இங்கே பாருங்கள், பர்ச்சேஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இதா games எல்லாம் அந்த சைடுங்க, அங்கே போகலாம் மக்கள்.
ஆனால் நீங்கள் வர மாதிரி இருந்துச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு மண்டே டு சாட்டர்டே வந்து கொஞ்சம் ஈவினிங்காக வர பார்த்துக்குங்க. ஏன்னா வீக்கெண்ட்னா இவ்வளோ கூட்டம் இருக்கும், கொஞ்சம் நின்று பார்க்க முடியாது. அதனால் நீங்கள் வர மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஈவினிங் டைமே வர மாதிரி பாருங்கள், ஒர்க் முடிச்சுட்டு. அது வரைக்கும் சுற்றி போகணும் மாட்டிருக்கு மக்கள். ஆனால் கூட்டம் தாங்க கொஞ்சம் ஓவர், செம்ம கூட்டமாக இருக்குது. நான் சரி வரலாம், முன்னாடியே வந்திருக்கலாம். சரி நம்ம வந்து வீக்கெண்டில் போகலாம், நிறையா மக்கள் இருப்பாங்க, அப்படியே அவங்களோட செமையாக இருக்கும். ஏன்னா நம்ம ஒர்க் பண்ணிவிட்டு அங்கே எப்படியும் ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு மூணு ஃப்ரெண்ட்ஸ் தான் இருப்பாங்க. அப்புறம் நமக்கும் ஃப்ரெண்ட்ஸ் கம்மியாக தான் இருப்பாங்க. ஆனால் இத்தனை மக்களோட இப்படி இருக்கும்போது எப்படி இருக்கும், செம்ம ஃபீலாக இருக்குங்க. games எல்லாம் அந்த சைடு, இந்த சைடில் வந்து இது மாதிரி தான் இருக்குது. பர்ச்சேஸ் பண்ணுறது இது மாதிரி தான் இருக்குது மக்கள்.
போலாம், போயிட்டு தான் இருக்கிறோம். வாரு.
இந்த சைடு பாருங்கள், இது அந்த இதுங்க டம்ளர் வச்சுட்டு அடித்தா என்ன தருவாங்க? ஒரே ஒரு முறை அனைத்து டம்ளரையும் தரையில் விழும் மட்டும் பரிசா. இந்த டெடி பியர் தருவாங்க. ஒரு அண்ணன் அடிக்கிறார் பார்க்கலாம். சொல்ல அடிங்க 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 ப்ரோ. ஒரே ஒரு டெடி பியர் வாங்கிக்கலாம். ஆட இது கொஞ்சம் பெருசாக போட்டிருக்காங்கல்ல, அதனால போகாது. பரவாயில்ல, செம்ம ட்ரை. இந்த சைட் பாருங்க மக்கள். ஓ குறி வச்சு அம்போடணுமா? எல்லோவில் பட்டா இதுலேயும் டெடி பியரா? இதுவும் ஒரு இதுக்கு ஐம்பது ரூபாய்ங்க. ஓ மூணு அம்பு தருவாங்களா? மூணு அம்பு கொடுத்துட்டு ஒரு அம்பு மஞ்சள் பகுதியில் இருந்தாலும் ஓ ஹாட் டெடி பியர் தருவாங்க. அந்த டெல்லி அப்பளம் பெரிய அப்பளம் இருக்கும்ல, அதுவும் மிளகா பச்சி இருக்குது. அது வேணால் வாங்கி அப்புறம் சாப்பிட்லாமா? ஃபஸ்ட்டு அந்த கேம்ஸுக்கு போயிடலாங்க. அப்பா இந்த சைட் பாருங்க, வேற லெவல் மக்கள், பயங்கரமாக இருக்குங்க. இது நிறைய பேர் இன்ஸ்டாவில் வீடியோ போட்டாங்க. ஆனால் வந்து ஃபுல் வீடியோவே இருக்காதுன்னு வைங்களேன். ஏன்னா இதை பற்றி ஃபுல்லாக ஒரு நிம ஒரு நிமிஷத்தில் சொல்ல முடியாது. அண்ணா யூடியூப்புங்கண்ணா vlog எடுத்துகிட்டு இருக்கோம். ஆ ஓகே ஓகே. அது வந்து நிறைய பேர் வீடியோ போட்டிருந்தாங்க. அதில் வந்து ஃபுல் டீட்டெயிலும் தர முடியாது. அதனால தான் சரி வரலாம், கண்டிப்பாக வந்து வீடியோ எடுக்கலாம், மக்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்த முக்கியமான காரணமே. இங்கே பாருங்கள் எத்தனை games இருக்குன்னு. இந்த சைடு ஒன்று, அங்கே அந்த ட்ரெயின், அந்த சைடு ராட்டன்துரி, அந்த சைடு அங்கே ஒன்று ஏதோ fun world அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சாறு games இருக்குங்க. குழந்தைங்களுக்கு அந்த சைடு விளாட்ற மாதிரி இருக்குது. சரி மக்கள், ஒவ்வொன்றா பார்க்கலாம், ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்க்கலாம். யாராச்சும் கூட ஒருத்தர் வந்திருந்தாங்கன்னா நம்மளும் போய் விளாண்டுருக்கலாம். ஆனால் வந்துட்டு யாரும் இல்லை, வீடியோவே எடுக்கணும், விளாடவும் முடியாதுங்க. எனக்கு விளாட்லான்னு ஆசையாக இருக்குது. ஆனால் நான் கண்டிப்பாக மறுபடியும் இன்னொரு டைம் வருவேன். ஓகே மக்கள், ப்ரைஸ்லாம் மட்டும் எவ்வளோன்னு கேட்டு சொல்கிறேன். மக்கள் இந்த ட்ரெயின் கேம் பாருங்கள், இது குழந்தைங்க எல்லாருமே வரலாங்க. சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. நான் கண்டிப்பாக மறுபடியும் வருவேங்க.
செமையாக இருக்குல்ல. இருங்க, இதோட ப்ரைஸ் டீட்டெயில் எவ்வளோன்னு கேட்கலாம். அக்கா இதுக்கு ப்ரைஸ் எவ்வளோங்கக்கா?
எயிட்டி.
எயிட்டிங்களா? ஒருத்தருக்குங்களா? எவ்வளோ நேரங்க்கா சுற்று ட்ரெயின்?
ஒரு ஃபைவ் மினிட்ஸ்.
ஃபைவ் மினிட்ஸ் சுற்றுமா? ஓகேங்கக்கா, ஓகே நன்றிங்கக்கா. மக்கள் இதுக்கு பார்த்தீங்கன்னா எண்பது ரூபாங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து சுற்றுமாமா, அதுக்கு வந்து ஒரு எண்பது ரூபாங்க. பரவாயில்ல, ப்ரைஸ்லாம் கம்மியாக தான் இருக்குது. நான் எக்ஸ்ட்ரா இருக்கும் ஒரு நூறுரூவா, நூற்றம்பது ரூபா, இரநூறுவா வரைக்கும் இருக்குன்னு நினச்சேன். ஆனால் பரவாயில்லையே இல்லை, எண்பது ரூபாய்ங்க. இருங்க, இந்த கேமுக்கு கேட்கலாம் எவ்வளோ இருக்குன்ட்டு. சுற்ற ஆரம்பிச்சிச்சுங்க. இதுக்கு தான் வரணும்னு ஆசையாக இருந்துச்சு வீடியோவில் பார்க்கும்போது. செமையாக இருக்குங்க. ஆனால் கேமரா வச்சோம்னா செதறிடுன்னு வைங்களேன். இதுக்கும் எண்பது ரூபாங்க. பரவாயில்ல, ரேட்லாம் கம்மியாக இருக்குது, கண்டிப்பாக வரலாம். ஐயோ, பக்கத்துலலாம் போக போகும்போது எப்படி இருக்குன்னு தெரியுமா, பயங்கரமாக இருக்கும். சரிங்க பார்க்கலாம். லாஸ்ட்டாக கீது நான் போகிறேன். கேமரா வச்சு கீது செதறிடுனாலும் செதறிடும். ஆனால் பயங்கரமாக இருக்குங்க. ஒரு festival festival மாதிரி தான் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல்லு செம ஃபீலாக இருக்குது. எல்லாருமே பரவாயில்லைங்க, ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த கேமுக்கும் பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா தாங்க ப்ரைஸு. பரவாயில்லைங்க, எல்லாத்துக்குமே ரேட் கம்மியாக தான் இருக்குது. இருங்க, அந்த சைடு கத்திக்கிட்டு இருக்காங்க, என்னன்னு காட்டுறேன். ஐயோ, குடல் வெளியே வந்துருங்க சத்தியமாக. அப்பா பயங்கரமாக இருக்குங்க. சத்தியமாக இதுக்கெல்லாம் நான் போகவே மாட்டேன். ஐயோ ஏங்க, மேலேருந்து நமக்கு பார்க்கறதுக்கே குடல் வெளியே வந்துட மாட்டேங்குது. எப்படி இருக்கு பாருங்க. ஐயோ சாமி, என்னங்க இப்படி சுற்றி காட்டுறாரு. அப்பா ஃபன் வேர்ல்டா, அவ்வளோதான் நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க. எல்லாம் மரண பயத்தில் கத்திட்டு இருக்காங்கங்க. எப்படி இருக்கு மக்கள்? ப்ரோ ஃபீல் எப்படி ப்ரோ இருந்துச்சு?
எங்க பெண்ணுக்கு போயிட்டு அதான் குறைச்சது.
மக்கள் ஆனால் பயங்கரங்க. ஆனால் இதுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து நூறுரூவாங்க. எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சுங்களா? மயக்கம் வந்துருங்க ஆனால் உண்மையா. இதுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து நூறுரூவாங்க. அந்த பக்கம் வந்து எழுபது ரூபாங்க. ப்ரைஸ் எல்லாம் ஓகே தாங்க. எனக்கு தெரிஞ்ச ப்ரைஸ் எல்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதான் இந்த பக்கம் இருக்குது பாருங்க இந்த கேமு. இதுக்கு பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா. பெரிய ராட்டன் தூரிங்க, குட்டியாக இருந்தாவே வாந்தி வந்துடும். எவ்வளோ பெருசு பாருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூறுங்க. அப்புறம் இந்த பக்கம் அந்த குட்டி குழந்தைங்களாம் விளையாடுற மாதிரி இருக்குல்ல, இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாயாம்மா. அதாங்க இந்த குட்டி குழந்தைங்க போகிறாங்கல்ல இந்த ஹெலிகாப்டர், இதுக்கு வந்து எழுபது ரூபா. அங்கே ஒரு கேம் இருக்குது பாருங்க, அப்படியே பார்த்தல அதே மாதிரி பயங்கரமான கேமுங்க. ஐயோ எப்படி தான் போகிறாங்களோ தெரில.
இதுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் நூறுரூவாங்க. மக்கள் இந்த கேம் பாருங்கள் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அந்த சைட் பார்த்தோம்ல ஃபன் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு அதே சேம் தான். ஆனால் இது அதோட கொஞ்சம் பயங்கரமாக இருக்க மாட்டிருக்குங்க. என்னமோ படத்தில் பார்க்குற மாதிரி எல்லாம் மேலே போயிட்டுருக்காங்க. இதெல்லாம் பிளாக் தண்டரில் தான் பார்த்தது. பரவாயில்ல, erode இல் ஃபஸ்ட் டைமாக போகிறாங்கன்னு நினைக்கிறேன். எப்படி போகுது பாருங்க மேலே. இது மேலே போகிறது மட்டும் இல்லை, அதுக்கு மேலே தான் ட்விஸ்டே. எங்கே பாருங்க. ஐயோ சாமி, சத்தியமாக சொல்கிறேன், மேலே போயிட்டு கீழே இருக்கும்போதே உயிர் போயிட மாட்டிருக்கு. ஐயோ எப்படி சுற்றுது பாருங்க. ஒரு ரோல்னா கூட பரவாயில்ல, சுற்றி சுற்றி சுற்றுது. இதுக்கும் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூறுரூவா தாங்க. குட்டி குழந்தைங்க விளாட்ற மாதிரி இருக்குது. இதுக்கு வந்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எழுபது ரூபாங்க. ஓ, அவங்களே வந்து அழ ஓட்டுற மாதிரி இருக்குங்க அந்த சைடு. மக்கள் இதுக்கு எழுபது ரூபாங்க. பரவாயில்ல, எல்லாமே ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. குழந்தைங்களா இருந்தால் கண்டிப்பாக கூட்டிகிட்டு வாங்க. அவ்வளோதாங்க, இன்னும் ரெண்டே ரெண்டு கேம் தான். எல்லாம் ப்ரைஸ் டீட்டெயில் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாமும் கம்மியாக தான் இருக்குது மக்கள். அவ்வளோதாங்க, இந்த கேமுக்கும் எழுபது, அந்த சைடு இருக்குல்ல அந்த கேமுக்கும் எழுபதுங்க. ஆனால் கூட்டம் தாங்க பயங்கரமாக இருக்குது, பார்க்கறதுக்கே கொஞ்சம் நல்லா இருக்குது. கண்டிப்பாக இன்னொரு டைம் வரணுங்க. வந்துட்டு இந்த கேமெல்லாம் கண்டிப்பாக விளாண்டு தான் போகணும். ஆனால் அது மட்டும் வேணாங்க, ஐயோ சாமி, அது ரொம்ப பயங்கரமாக இருக்குது. சரிங்க, நானும் போயிட்டு அடுத்து மிளகா பஜ்ஜியும் அப்பளமும் சாப்பிட்டு கிளம்புறேன். ஓகே மக்கள், இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுத்துருங்க. ஆல்ரெடி இங்கே வந்திருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக குழந்தைங்கள கூட்டிகிட்டு வாங்க, ஏன்னா இது பெஸ்ட்டு பிளேஸு குழந்தைங்கள கூட்டிகிட்டு வரதுக்கு. நீங்களும் வாங்க, கண்டிப்பாக வாங்க. இது வந்து டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து பிப்ரவரி நைன்டீனே ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸ்டார்ட் ஆகி ஏப்ரல் ஒன்று வரைக்கும் இருக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஆ இப்போ வந்து சாரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி டுவெண்ட்டி டூ ஆயிருச்சு. இதுக்கப்புறம் இன்னும் இருக்குங்க. கண்டிப்பாக வாங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா நாலரை டு நைட் வந்து ஒம்பதரை வரைக்கும் இருக்குது. யூ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே மக்கள், அடுத்து ஒரு நல்ல கண்டென்ட்டோடு வரேன். ஆனால் இதெல்லாம் எங்கண்ணா கிடைக்கும்? இந்த அப்பளமெல்லாம் எங்கே கிடைக்கும்?
நாங்க போடுறதா
நீங்களே செய்கிறீங்களா? ஓ செமங்க. அண்ணா ஒரு அப்பளம்
என்னதான்
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேண்ணா.
என்ன சாப்பிட்டீங்க?
சோறு குழம்பு தானே.
ஞாயிற்றுக்கிழமை எதுவும் ஸ்பெஷல் இல்லையா?
திங்க செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நம்ம கம்பெனியில்.
சரிண்ணா. நீங்கள் எங்கண்ணா எந்த ஊர்ண்ணா?
நமக்கு பெரம்பலூர் பார்க்கணும்.
பெரம்பலூருங்களா? ஓகேங்கண்ணா. சரிண்ணா சரிண்ணா வரேண்ணா. மக்கள் அவ்வளோதாங்க, ஒரு பெரிய அப்பளம். அவ்வளோதான் மக்கள், ஒரு அப்பளம் வாங்கியாச்சு, நம்மளும் கிளம்பலாங்க.